கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நான் இன்னைக்கு வந்து சங்கீதம் பதினஞ்சாம் அதிகாரம் சொல்ல போறேன். கர்த்தாவே, யார் உம்முடைய கூடாரத்தில் தங்குவான்? யார் உம்முடைய பரிசுத்த பர்வதத்தில் வாசம் பண்ணுவான்? உத்தமனாய் நடந்து நீதியை நடப்பித்து மனதார சத்தியத்தை பேசுகிறானே. அவன் தன் நாவினால் புறங்கூறாமலும் தன் தோழனுக்கு தீங்கு செய்யாமலும் தன் அயலான் மேல் சொல்லப்படும் நிந்தையான பேச்சை எடுக்காமலும் இருக்கிறான். ஆகாதவன் அவன் பார்வைக்கு தீர்ப்பானவன். கர்த்தருக்கு பயந்தவர்களையோ அவன் கனம் பண்ணுகிறான். ஆணையிட்டதில் தனக்கு நஷ்டம் வந்தாலும் தவறாதிருக்கிறான். தன் பணத்தை வட்டிக்கு கொடாமலும் குற்றம் குற்றம் இல்லாதவனுக்கு விரோதமாய் பரிகாரம் வாங்காமலும் இருக்கிறான். இப்படி செய்கிறவன் என்றென்றைக்கும் அசைக்கப்படுவதில்லை. ஆமென். Bye friends.
சங்கீதம் நூற்றி பத்தொம்போது இருபத்தி அஞ்சு. என் ஆத்துமா மண்ணோடு ஒட்டிக்கொண்டு இருக்கிறது. உமது வசனத்தின்படி என்னை உயிர்ப்பியும். ஆமென்.
கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அவர் என் புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டை கொண்டு போய் விடுவார். அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் நீதியின் பாதையில் நடத்துவார். நான் மரண இருளிலும் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படுவேன். தேவரே என்னோடு இருக்கிறீர். உம் கோலும் உம் தடியும் என்னை தேற்றும். என் சத்துருக்கு முன்பாக என் பந்தையை என் என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணி என் பாத்திரம் நிரம்பி வழியும். ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். நான் கர்த்தர் வீட்டில் நீடித்த நாட்களெல்லாம் நிலைத்திருப்பேன். Thank you.
நாமம் மகிமைப்படுவதாக. சங்கீதம் அறுபத்தி ரெண்டாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். என் இருதயம் தோய்ந்து போகும்போது தேவனை நோக்கி கூப்பிடுவேன், அவர் எனக்கு ரட்சிப்பு தருகிறவராய் இருக்கிறார். அவர் என் கன்மலையும் என் கோட்டையுமானவர், அவரால் என் ரட்சிப்பு வரும். சங்கீதம் நூத்தி இருபத்தி எட்டாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். என் நெருக்கத்திலே தேவனை நோக்கி கூப்பிட்டேன், அவனுக்கு செவி கொடுத்தார். சங்கீதம் நூத்தி பத்தொன்பதாவது அதிகாரம் ஒன்று ஐந்திலிருந்து ஆறு வசனங்கள். உமது பிரமாணங்களை நாங்கள் கைக்கொள்ளும்படி எங்கள் நடைகள் ஸ்திரப்பட்டால் நலமாயிருக்கும். உமது கற்பனைகளை எல்லாம் நாங்கள் காணும் போது எங்கள் நட நாங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. சங்கீதம் நூத்தி ஐம்பதாவது அதிகாரம் ஆறாவது வசனம். சுவாசமுள்ள யாவும் கர்த்தரை துதிப்பதாக. ஹல்லேலூயா, ஆமென்.
மகிமைப்படுவதாக. சங்கீதம் தொண்ணூத்தி நாலாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். நீதியை சரிகட்டுகிற கர்த்தராகிய தேவனே, நீதியை சரிகட்டுகிற தேவனே பிரகாசியும். சங்கீதம் தொண்ணூத்தி ரெண்டாவது அதிகாரம் சங்கீதம் தொண்ணூத்தி ரெண்டாவது அதிகாரம் ஆறாவது வசனம். மிருக குணமுள்ள மனுஷன் அதை உணரான், மூடன் அதை அறியான். சங்கீதம் தொண்ணூறாவது அதிகாரம் பத்தாவது வசனம். வாதை ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. நீதிமொழிகள் பதினாலாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள், புத்தி இல்லாத ஸ்திரீயோ அதை இடித்து போடுகிறாள். சங்கீதம் நூறாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். பூமியின் குடிகளே எல்லோரும் கர்த்தரை கம்பீரித்து பாடுங்கள். இரண்டாவது வசனம். மகிழ்ச்சியோடும் தேவனுக்கு ஆராதனை செய்து தேவனுடைய சன்னதி முன் வாருங்கள். மூன்றாவது வசனம் மூன்றாவது வசனம். நாம் கர்த்தரை தேவன் என்று அறியுங்கள், நாம் அல்ல, அவரே நம்மை உண்டாக்கினவர், நாம் அவர் ஜனங்களும் அவர் ஆடுகளின் மே மேய்ச்சலின் ஆடுகளாய் இருக்கிறோம். நாலாவது வசனம். அவர் வாசல்களில் துதியோடும் அவருடைய பிரகாரங்களில் புகழ்ச்சியோடும் நாம் அவரை துதித்து அவருடைய நாமத்தை ஸ்தோத்தரியுங்கள். ஐந்தாவது வசனம். அவர் நல்லவர், அவர் கிருபை என்றென்றைக்கும், அவருடைய உண்மை தலைமுறை தலைமுறைக்கும் உள்ளது. நீதிமொழிகள் பன்னெண்டாவது அதிகாரம் பதினாலாவது வசனம். அவனவன் தன் தன் வாயின் பலனால் திருப்தி அடைவான், அவனவன் தன் கிரியைகளுக்கு தக்கதாக பலனுக்கு தக்கதாக அவனுக்கு கிடைக்கும். இருபத்தி ரெண்டாவது வசனம். பொய் உதடுகள் கர்த்தருக்கு அருவருப்பானவைகள், உண்மையாக நடக்கிறவர்களும் கர்த்தருக்கு பிரியம். நீதிமொழிகள் நீதிமொழிகள் மூன்றாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். என் மகனே, என் போதகத்தை மறவாதே, உன் இருதயம் என் கட்டளைகளை காக்க கடவதே, அவைகள் உனக்கு நீடித்த நாட்களையும் தீர்க்காயுசையும் சமாதானத்தை பெருக பண்ணும். ஆமென். ஹல்லேலூயா.
சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்றாம் அதிகாரம். உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். நான் கர்த்தரை நோக்கி, நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பியிருக்கிறவர் என்று சொல்லுவேன். அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார். அவர் தமது சிறகுகளாலே உன்னை மூடுவார். அவர் சட்டைகளுக்கு கீழே அடைக்கலம் புகுவாய். அவருடைய சத்தியம் உனக்கு பரிசையும் கேடகமாகும். இருளில் உண்டாகும் பயத்திற்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்திற்கும் பயப்படாதிருப்பாய். Bye friends.
Hello friends, உங்க வீட்டில் குட்டி சுட்டிஸ் இருக்காங்களா? உடனே மொபைல் எடுங்க. அவங்க மழலை குரல்ல சொல்லக்கூடிய வசனத்தை வீடியோவா எடுத்து ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு எங்களுக்கு அனுப்பி வைங்க. உங்களுக்காக ஸ்பெஷல் வீடியோ வர காத்துட்டு இருக்கு. மறக்காம ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு எங்களுக்கு அனுப்பி வைங்க.